1980ஆம் வருடம் மே தினம். மே தினத்தன்று பிரபல நடிகை சோபா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். சினிமாவில் பலவித காரணங்கள் சொல்லப்பட்டன, பத்திரிகைகளும் கிசுகிசுத்தன. சித்தப்பா மகள் என்கிற உறவை மீறி தனக்கும் சோபாவுக்கும் தகாத உறவு இருந்ததாக எழுதின பத்திரிகைகள் என்று பிற்காலத்தில் ஒரு தடவை என்னிடம் சொன்னார் பால் மகேந்திரா. நானும் அவரும் கலைஞர் கருணாநிதி சாலையில், அதாவது சாலிகிராமத்தில் உள்ள கருணாநிதி சாலையில் வாக்கிங் சென்று கொண்டிருந்த போது அதிகாலை நேரத்தில் அவர் வருத்தப்பட்டு சொன்னார். அதன் பிறகு பாஸ்போர்ட் மோசடி கேஸு மற்றும் பலவிதமான கேஸ் விசாரணைகள், கைது என்ற அளவுக்கெல்லாம் சந்தித்தேன். மூன்றாம் பிறையை முடிக்க வேண்டிய கட்டாயம் எனக்கு இருந்தது. மூன்றாம் பிறை ஒரு அற்புதமான கதை. அதற்காக அவரிடம் ஒரு பாட்டு எழுத கேட்டேன். பாட்டு எழுத சொல்லி சொன்னேன். அவர் கதையின் முடிவு என்ன என்று கேட்டார். கவிஞர் கண்ணதாசன் கேட்டார். கதையின் முடிவை சொன்னேன். கலங்கி அழுதார், குலுங்கி அழுதார். அவர் அழுததை என்னால் அடக்க முடியவில்லை. அதற்கே 5-10 நிமிடங்கள் ஆச்சு. அதுக்கப்புறம் அவர் எழுதி கொடுத்தது தான் கண்ணே கலைமானே. அது இன்று வரை காவியமாக இருக்கிறது. அந்த நினைவு இன்று வந்தது. அதை உங்களிடம் பதிவு செய்கிறேன்.